ஒரு முஃமினின் விடயம் ஆச்சரியமானது. அவனுக்கு எல்லாமே நலவாக அமைகின்றது. அவனை மகிழ்வூட்டும் ஒன்றை அடைந்து கொண்டால் அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான். அது அவனுக்கு நலவாக அமையும். அவனுக்கு தீங்கேதும் ஏற்பட்டால் பொறுமையாக இருப்பான். அதுவும் அவனுக்கு நலவாக அமைந்து விடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ஒரு விசுவாசிக்கு மாத்திரம் வழங்கப்பட்டிருக்கும் மிக பெரும் பாக்கியம் பொறுமையாகும். பொறுமை எமது வாழ்வுக்கு மிக அத்தியாவசியமானது. வாழ்க்கையில் ஒரு மனிதன் சந்திக்கும் பிரச்சினைகள், அவனுக்கு ஏற்படும் நோய்கள் போன்ற அனைத்தையும் பொறுமையினால் மாத்திரமே எதிர்கொள்ள முடியும். இஸ்லாமிய போதனைகளின் அடிப்படையில் மிகச்சிறந்த முஸ்லிமாக வாழ்வதற்கு பொறுமை இன்றியமையாததாகும். இஸ்லாம் ஒரு முஸ்லிமின் மீது பல்வேறு கடமைகளையும் பொறுப்புகளையும் சுமத்தியுள்ளது. தொழுகை, நோன்பு, சகாத் மற்றும் ஹஜ் போன்ற வணக்க வழிபாடுகள் மற்றும் ஹலால், ஹராம் பேணுதல் போன்றவற்றை கருத்திற்கொண்டு ஒரு முஸ்லிம் வாழ வேண்டியுள்ளான். இவையனைத்தையும் சரியாக நிறைவேற்றுவதற்கு பொறுமை மிக அவசியமாகும். மிக பெருமதியான இன்பங்கள் நிறைந்த சுவனத்தை அடையச் செய்யும் பிரதான காரணி பொறுமையான வாழ்வாகும் என்கின்றது அல் குர்ஆன். அவர்கள் பொறுமையாக இருந்ததன் காரணமாக சுவர்க்கத்தை கூலியாக கொடுத்தோம் என அல்லாஹ் கூறுகிறான். எனவே வாழ்வுக்கு ஒளியூட்டும் பொறுமையை கடைபிடித்து வாழ்வோமாக. ரமழான் தரும் பொறுமைக்கான பயிற்சி எப்போதும் தொடரட்டும்.